எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போட்டால் ஏதோ ஒரு ஸ்டக் ஆகிக்குதுங்க. ஏதோ ஒரு செல்லு வந்து ரொம்ப மக்கர் பண்ணுது. அதனால் நான் லைவ் விட்டு கட் பண்ணி கட் பண்ணி லைவ் எடுத்துகிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க. என்னம்மா? இன்னும் இல்லைடா. என்னாச்சு தெரியலைங்க, அப்படியே ஸ்டாக் ஆயிருச்சு, ஸ்டக் ஆயிருச்சு அப்படியே. அதனால தான் கட் பண்ணிட்டு திரும்பியும் வந்திருக்கேன். ரொம்ப நன்றிங்க திரும்பி வந்ததுக்கு. அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. நான் பாலமுருகன் என்றும் உறுதுணையாக இருப்பேன். சூப்பர் சூப்பருங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? எட்டாவது படிச்சிருக்கேங்க. ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வேலை ரெடி பண்ணால் வர முடியுமா? செலவு பண்ணி என்னால் வர முடியாதுங்க. செலவு பண்ணுற நிலமையில இல்லை. எவ்வளோ சம்பளம் தருவாங்க?
நான் வேலைக்கு ரெடி பண்ணா வருவீங்களா? வர்றேங்க. ஆனால் என்னால் செலவு பண்ண முடியாது. சம்பளம் எவ்வளோ தருவாங்கன்னு சொல்லுங்கள். நான் அப்போ தான் வீட்டில் சொல்லி கேட்க முடியும். நான் சில மாதங்கள் கழித்து தனியாக ஹோட்டல் ஆரம்பிக்க போறேன். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. ஆரம்பிச்சா சொல்லுங்க. சம்பளம் எவ்வளோ தருவீங்கன்னு சொல்லிடுங்க. எனக்கும் ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க. இங்கே லோக்கல்லையே ஒரு இட்லி கடை போடணும்னு ஆசை. ஆனால் பொருளாதார ரீதியாக என்னால் அதை ரெடி பண்ண முடியல. அதனால விட்டுட்டேன். கொஞ்சம் இப்போ அந்த ஆசையை தந்து தள்ளி வச்சிருக்கேன். ஆல் the பெஸ்ட்டுங்க. சீக்கிரமாகவே ஹோட்டல் ஆரம்பித்து நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர என்னோட வாழ்த்துக்கள். எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாதுங்க. உங்களுக்கு தான் நாங்கள் சம்பளம் வந்து எவ்வளோ தர்றாங்கன்னு தெரியும். அதனால நீங்கள் சொல்லுங்கள்.
மாதம் இருபத்தி ஓராயிரங்களா? சரி சரிங்க சரிங்க. ம். போதுமா உங்களுக்கு? போதும் போதுங்க போதும். பத்தலைன்னா இன்னும் சேர்த்தி தரு சேர்த்தி தருவீங்களா? இது ஆரம்பத்தில் அப்படிங்களா? சரிங்க சரிங்க. இல்ல வேற ஹோட்டல்ல வேலை ரெடி பண்ணவா? இல்ல இல்ல உங்ககிட்டயே வர்றேங்க. ஹவுஸ் கீப்பிங் வேலை சம்பளம் அதிக அளவில் வரும் அப்படிங்களா? சரி சரிங்க.
வர்றேங்க வர்றேங்க. நம்புங்க. ம் சரிங்க. நீங்க வந்துட்டு இதே மாதிரி லைவ்ல சொல்லுங்க, நான் வரேன். லைவ்ல சொல்லுங்க. ஊருக்கு வந்துட்டு சொல்லுங்க. உங்கள் கான்டாக்ட் எப்படி? நீங்க ஊருக்கு வந்துட்டு சொல்லுங்க. தொடர்ந்து என்னோட லைவுக்கு வாங்க. ஊருக்கு வந்துட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இப்போ வேணாங்க. ஆஹா, இப்போ வேணாம். சுந்தரி ராஜ்குமார் சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க சகோதரி? இனிய இரவு வணக்கம். சேம் டு you sister. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கங்களுடன் பாலமுருகன். நன்றி நன்றி. என்னங்க சிஸ்டர், தீபாவளி பலகாரம்லாம் செஞ்சிட்டீங்களா? எனக்கு கிடையாதா? நாளைக்கு வரேன். Okay okay. அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போ நம்பர் வாங்கி என்ன பண்ண போறேன்? வேலை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க. வந்த ஊருக்கு வந்தப்ப சொல்லுங்க, வாங்கிக்கிறேன் நான். லைக் போட்டேன், thank you. ரொம்ப சிம்பிள் தான். உங்க அட்ரஸ் கொடுங்க.
கேரியர் அனுப்பி விடுறேனா? கண்டிப்பா கண்டிப்பாங்க சிஸ்டர். நான் கோபமா போறேன். கோவப்படக்கூடாது. யாரா இருந்தாலும் கோவப்பட்டு என்ன பண்ண போறீங்க? யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. இதுக்கெல்லாம் கோவப்பட்டா என்ன பண்றது? போறதுதான் போறீங்க, ஒரு சூப்பர் சாட் பண்ணிட்டு போங்க. கோவமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சூப்பர் சாட் பண்ணீங்கன்னா கூலாயிருவீங்க. Okay okay. கடைசி வரைக்கும் சூப்பர் சாட் பண்றதா ஐடியாவே இல்லையா? மூணு பேர் இருக்கீங்க, யாராவது சூப்பர் சாட் பண்ணுங்க பாப்போம். என்ன சாப்பிட்டீங்க சகோதரி? சகோதரி அன்னைக்கு தக்காளி சோறு உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டீங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ரவதி, ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குலோப் ஜாம் போட்டீங்களா? அனுப்பி விடுங்க கொஞ்சம் அப்படியே. இப்பதான் வேலை முடிஞ்சுதா? இவ்வளோ நேரம் இருந்துச்சுங்களா? சரி சரி, சாப்பிட்டீங்களா? சரி சரி. இட்லி குருமா அப்படிங்களா? சரிங்க சரிங்க. சார்ஜ் வேற கம்மியா இருக்குங்க, கட்டாக போகுது. எப்ப கட் ஆகுதுன்னு தெரியல.
ஓகே, குட் நைட் சகோதரி. மக்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி சகோதரி. உங்களுக்கும் மக்களோட சார்பில் என்னுடைய சார்பிலையும் தீபாவளி வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. நன்றி நன்றி. ஓகேங்க சிஸ்டர். எனக்கும் தூக்கம் வந்துருச்சுங்க. நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். ரெண்டாவது ஃபோனில் சார்ஜ் வேற இல்லை. சரஸ்வதி சிஸ்டர் இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? லைவ் முடிச்சுக்கிட்டுங்களா? மெசேஜ் ஹோல்டுன்னு காட்டுதுங்க. எதுவும் மெசேஜ் காட்டல, ஹோல்டுன்னு மட்டும் காட்டுது. குட் நைட் குட் நைட்டுங்க சிஸ்டர். பாலமுருகன் சார் இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? விக்னேஷ் ஹேர் கலர் பண்ணுங்க. ஹேர் கலர் பண்ண பழக்கம் இல்லைங்க. இனிமேல் வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன் புதுசாக, நீங்கள் சொன்னதுக்காக. காலம் போன கடைசியில் ஹேர் கலர் பண்ண என்ன பண்ணுறது? சரிங்க, யாரும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் லைவும் முடிச்சுக்கிறேங்க. என்னோட லைவ்ல வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க மேம். சரிங்க, கண்டிப்பாங்க. ஃபார் மீ ஃபார் மீனா என்னது தெரியலீங்களே. Happy Deepavali, same to you. உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளிங்க.
யாராவது லைவ்ல சேட் பண்ணுறீங்கன்னா லைவ்ல இருக்கீங்க, இல்லைன்னா லைவை வந்து முடிச்சுக்கிறீங்க. இப்படியே அமைதியாகவே இருந்தீங்கன்னா போர் அடிக்குது லைவ். Your name அம்மா. என்னோட பேர் வந்து ரேவதிங்க. ஊர் வந்து குமாரபாளையம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றிங்க. டுமாரோ பிளான் என்ன விக்னேஷ்? டுமாரோ ஒரு பிளானும் இல்லைங்க. சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதாங்க. வேற என்ன பிளானுங்க?
Open hair style one time. இப்போ பண்ண முடியாதுங்க, நாளைக்கு பண்ணுறேன்.